Pudukkottai மாவட்டம் மச்சுவாடியில் இருந்து அண்டக்குளம் செல்லும் சாலையில் வழிப்பறியில் ஈடுபடுவோரை கைது செய்ய வலியுறுத்தி கிராம மக்கள் போராட்டம் நடத்தினர். இந்த சாலையை பயன்படுத்தி புத்தாம்பூர், அண்டக்குளம், செம்பட்டூர் உள்ளிட்ட கிராமங்களுக்கு தினசரி நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். ஆனால் குறிப்பிட்ட இந்த சாலையில் மின் விளக்கு, சிசிடிவி கேமராக்கள் போன்ற வசதிகள் இல்லை என கூறப்படுகிறது. இதனை சாதகமாக்கி அந்த வழியாக வாகனங்களில் செல்வோரை மிரட்டி மர்ம நபர்கள் வழிப்பறியில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று இரவும் பூங்குடியைச் சேர்ந்த செந்தில் சீனிவாசனின் காரை மடக்கிய முகமூடி அணிந்திருந்த 7 பேர் கொண்ட கும்பல் அரிவாளால் தாக்கி 12 சவரன் நகையை பறித்துச் சென்றது. இதனால் ஆவேசமடைந்த மக்கள் திருச்சி தஞ்சாவூர் சாலையில் கற்கள், கட்டைகளை அடுக்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை, அண்டக்குளம் செல்லும் சாலைகளின் 4 புறமும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
நைட்டு 10 மணிக்கு மேலே வண்டியில் நானும் எங்கள் அம்மா வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ என்ன பண்ணாங்க, 3 பேர் டக்குன்னு அருவா வச்சுட்டு டக்குன்னு ரோட்டில் வந்து ஏய் நிப்பாட்டு அப்படின்னு வண்டி நிப்பாட்டினாங்க. நான் லேசாக ஸ்லோ பண்ணது அடுத்த செகண்டில் டக்குன்னு நான் வண்டியை மூவ் பண்ணிட்டேன். மூவ் பண்ணிட்டு பின்னாடி திரும்பி கட்டாரத்தை சொல்லி திட்டிட்டு அவங்கள, நீ இங்கே நின்னுடா ஆளை கூட்டி வர அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அடுத்த செகண்டே நான் இந்த இடத்துல நின்றுட்டு மற்றவங்களாம் கூட்டிகிட்டு போயிட்டு நான் போய் பார்க்குறேன், அவங்க ஆளை காணோம், எல்லாம் ஓடிட்டாங்க. இது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இது போலீஸார் வந்து அடுத்தது நடவடிக்கை எடுத்து இந்த ஏரியாவில் வந்து அதிக லைட்டர் போட்டு போலீஸ் வந்து அதிக இந்த ஏரியா நடமாடணும்.
நம்ம உறவினர் 2 பேர் மொத்தம் வந்து 12 பவுன் நகை, 18,000 பணம், 2 செல்ஃபோனு எல்லாம் பிடிங்கிட்டு ஒரு 7 பேர் மர்ம நபர்கள் 7 பேர் வந்து அருவாள் வெட்டி போட்டு போயிட்டாங்க. அவர் ஒருத்தர் ரொம்ப பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கார். இதே ஸ்பாட்டில் 10-15 பேர் நடந்திருக்கு. இதே காவல்துறை இது அதிகாரியோட ஒரு செல்ஃபோனோட பிடிங்கி போயிருக்காங்க ஏற்கனவே இதே ஏரியாவில். காவல்துறை இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. தயவுசெய்து தமிழக அரசு தலையிட்டு தக்க நடவடிக்கை எடுத்து எங்கள் பாதுகாப்பு தரும்படி தலைமையிட கேட்டுக்கிறோம்.
இதையடுத்து அங்கு விரைந்த காவலர்கள் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தனர். வழிப்பறி கொள்ளையர்களையும் கைது செய்வதாக வாக்குறுதி அளித்ததை அடுத்து கிராம மக்கள் 1.5 மணி நேரத்திற்கு பிறகு போராட்டத்தை கைவிட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.